என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த வள்ளிடி ஜோதிடம் யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய பேர்கிட்ட ஒரு கேள்விகள் இருக்குது, பிரச்சனைகளை பற்றிய ஒரு சிந்தனைகள் இருக்குது. இதை பற்றி கேட்கலாமா, இதை பற்றி கேட்கக்கூடாதா, இதை பற்றி பேசலாமா பேசக்கூடாதா, இது சரியா தவறா, நிறைய கேள்விகள் இருக்குது. வீடு என்பது சரியான திசையில் இருக்கிறதா, நமக்கு இந்த வீடு சரியான பாதையை தருமா, நம் ஜாதகம் நம் வாழ்க்கையை தீர்மானிக்குமா? ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு காரணங்கள் நமக்கு இருக்குது. பல விஷயமான விஷயங்களை நம்ம ஜாதக ரீதியாகவும் உணர்றோம். பொருளாதாரம் என்பது அற்புதமாக சொல்லுவாங்க, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. பொருள் யார்கிட்ட இல்லையோ இந்த உலகத்தில் அவங்களுக்கு எதுவுமே கிடைக்காது, அதுக்கான வாய்ப்பும் இல்லை. மனிதனை மதிக்க வேண்டும் என்றால் அவன் பொருளாதாரத்தில் சிறந்திருக்கணும். அப்படி பொருளாதாரம் இல்லை அப்படின்னா இங்கே வாழ்கிறதுல அர்த்தம் இல்லை, அப்படி தானே நமக்கு தோணுது. அதே நேரத்தில் அருளும் பொருளும் நம்மோடு ஒன்றி இருக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் பொதுவாக ஜாதகம் பார்க்கிற போது சொல்வது, இரண்டாம் இடம் என்பது தனஸ்தானம், பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம். இந்த இரண்டு இடங்களும் ஒன்றை ஒன்று சேர்ந்திருக்கிறதா, ஒருவரை ஒருவர் பார்த்திருக்கிறார்களா, இவர்களுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா அப்படின்னு பார்க்குறோம். இப்போ இந்த இரண்டு இடங்களும் சரியாக இருக்கிற போது அந்த பாக்கியத்தை நமக்கு கொடுத்துரும், பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைஞ்சிருவோம். சரி, பொருளாதாரம் இருக்கிறது, அதை நம்மால் அனுபவிக்க முடிகிறதா? அது ரொம்ப கேள்விக்குறியா இருக்குல்ல. பணம் எல்லார்ட்டையும் இருக்கும், எல்லாருமே அதை அனுபவிக்கிறார்களா? அண்ணா அங்கே சிக்கல் இருக்கு. சம்பாதிக்கிறாங்க, அனுபவிக்க முடியலை. பொருளாதாரம் இருக்கு, செயல்படுத்த முடியலை. அறிவு இருக்கு, புத்தி இருக்கு, திறமை இருக்கு, பொருளாதாரம் இல்லை. என்ன சார் இது? யார் பண்ணி வச்ச வேலை? சாமியே நம்மளை இப்படி பண்ணி கெடுத்துருச்சோ அப்படின்னு கூட தோணுதில்ல. வாழ்க்கை என்பது வட்டம்ங்கிறது இதுதான் காரணம்.
சரி, நமக்கு அந்த ஜாதகம் அப்படி இருக்கிறது, குடியிருக்கக்கூடிய வீடும் நாம் வேலை பார்க்கக்கூடிய அல்லது நாம் தொழில் செய்யக்கூடிய இடமும் சிறப்பாக இருந்தாலும் வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம். அதுவும் உண்மைதானே? அப்போ குடியிருக்கக்கூடிய வீடும் வேலை பார்க்கக்கூடிய இடமும் சரியாக இருக்கிறதா? அது ரொம்ப முக்கியம். ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி பலம் இழந்து போயிட்டா எல்லா பொருளாதாரமும் இருந்து எல்லா விஷயங்களும் இருந்து அதை அனுபவிக்க முடியாமல் போயிடுவோம். லக்னாதிபதி பலம் பெற்று மற்ற இடங்களெல்லாம் கெட்டுப்போனால் தொடர்ந்து முயற்சி செய்து வெற்றிக்கான காரணம் எங்கே இருக்கிறது என்பதிலே தேடிக்கிட்டே இருப்போம். நம்ம வந்து சோர்ந்துட மாட்டோம். வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கான வாய்ப்பை தேடி கண்டுபிடிச்சிருவோம் இல்லையா? போராடி ஜெயிப்போம். இந்த இடத்துக்குள்ள வீடா இடமா தொழிலா அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இடம், வீடு, தொழில் இது எல்லாத்தையும் கணக்கு பண்ணி தானே நம்ம வாழ்கிறோம். இந்த இடத்தின் மீது கவனம் வேணும். ஒரு நிமிஷம். அந்த கவனத்தை நாம் சரியாக செய்கிற போது வாழ்க்கையில ஜெயிச்சிருவோம். இப்போ லக்னாதிபதி இரண்டாம் இடம், உங்கள் லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்த அதிபதி, உங்கள் லக்கணத்துக்கு பதினோராம் இடத்த அதிபதி, இவர்கள் எல்லாரும் சேர்ந்து அல்லது ஒருவரை ஒருவர் பார்த்திருந்தால் நிச்சயமாக நீங்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக வருவீங்கிறதுல சந்தேகம் இல்லை. அது ஒரு வகையில் நம்ம கணக்கெடுத்துக்கலாம். சரி சார், எனக்கு வந்து தொழில் பண்ணுறேன், சிறப்பாக இருக்குது, வியாபாரம் நல்லா இருக்குது, பொருளாதாரம் நல்லா இருக்குது, வீட்டுக்கு வந்தால் நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருப்பாங்க. இந்த வீடு என்பது நாம் தங்கக்கூடிய, தூங்கக்கூடிய, வசிக்கக்கூடிய இடம். உறவுகள், குழந்தைகள் எல்லாரும் ஒன்றா இருக்கக்கூடிய இடம். அந்த இடமும் பாதிக்கப்படுகிற போதும் அங்கே பிரச்சனை இருக்கிறது இல்லையா? ஒரு இடத்துல லாபம் நிறைய வருது, பணம் நிறைய வருது, ஆனால் வீட்டில் யாரும் சுகமாக இல்லை, நிம்மதியாக இல்லை, மகிழ்ச்சியாக இல்லை. அதையும் நமது நாலாம் இடம் சொல்லிவிடுகிறது. இந்த நான்காம் இடம் தான் அம்மாம்போம், சுகஸ்தானம்போம், வாஸ்து, வீடு, வாசல், இடம், பொருளையும் சொல்லுவோம். அதற்கு காரக கிரகங்களாக வருவதும் சந்திரனும் சுக்கிரனும் தான். இந்த சந்திரன் சுக்கிரனும் ஜாதகத்தில் எப்படி இருக்காங்க, அந்த அமைப்பும் நமக்கு தேவைப்படுதுல்ல. வண்டி வாகனம் அமைவது, சொகுசான வாழ்க்கையை அனுபவிப்பது, இதற்கெல்லாம் கூட அந்த இடங்கள் நமக்கு தேவைப்படுகிறது. ஆக இந்த இடங்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இந்த பாதிப்பை தருகிறது. சரி சார், இப்போ நம்ம வந்து வீடு இருக்குது, ஒரு பொதுவாக ஒரு பேசிக்காக ஒரு விஷயத்தை சொல்லுங்களேன் அப்படின்ற கேள்வி உங்கள் எல்லார்ட்டையும் வரலாம். இப்போ நம்ம வீடு கட்டுறோம், இடம் வாங்குகிறோம், சொத்து வாங்குகிறோம், நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். ஆனால் அந்த வீடு கட்டினதுக்கப்புறம் அவருடைய வளர்ச்சியும் அந்த குடும்பத்தில் எப்பவும் சிரிப்பு சத்தமும் சந்தோஷமும் நிலையாக இருக்கும். அவங்க பரம்பரைகள் தொடர்ச்சியாக பேரம்பேத்தி காலங்கள் வரைக்கும் அந்த வீட்டில் எல்லா சுபகாரியங்களும் மகிழ்ச்சிகரமாக நடந்துகிட்டே இருக்கும்.
இது இப்படி இருக்கணும்னா அந்த வீடு எப்படி இருக்கணும் நம்ம பார்க்குறோம் இல்லையா? ஒரு வீடுனா நம்ம வீடு கட்டுகிறோம், நம்மளுடைய காலி இடம் மொத்த இடத்துல மேற்கு பகுதியில் இடம் கம்மியாக விடணும். வீடு கட்டும்போது ரொம்ப கம்மியான ரெண்டு அடி நாலு அடிக்குள்ளே தான் இருக்கணும். தெற்கு பகுதியும் காலி இடம் கம்மியாக விடணும். வடக்கு சார்ந்த பகுதியும் கிழக்கு சார்ந்த பகுதியும் காலி இடம் அதிகமாக இருக்கணும் மொத்த அளவில். இது ஒரு வகையில் உங்கள் வீட்டினுடைய மகிழ்ச்சிக்கு, பொருளாதாரத்துக்கு எல்லா வகையான விஷயத்தையும் எடுத்து கொடுக்கும். ஏன் வடக்கும் கிழக்கும் அதிக இடம் வேண்டும்? சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக அந்த வீட்டுக்கு தடையில்லாமல் கிடைக்கணும். ஒரு காலகட்டத்தில் கிராமங்கள்லாம் அப்போ ஓட்டு வீடு போட்டிருந்தால் கூட வீட்டுக்குள்ளே சூரியன் வரணுங்கிறதுக்காக கிச்சன் ரூமில் கண்ணாடி பதிச்ச அந்த ஓடு பதிச்சிருப்பாங்க. அந்த கண்ணாடி வழியாக சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் அந்த சமையல் கட்டுக்குள்ள வரணுங்கிறதுக்காக. எவ்வளோ புத்திசாலித்தனமாக நம்ம சின்ன பிள்ளையிலேயே நமக்கு முன்னாடி உள்ளவர்கள் செஞ்சுருக்காங்க பாருங்க. அந்த சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் எந்த அளவிற்கு நம்முடைய வீட்டுக்குள் ஊடுருவி வருகிறதோ அந்த அளவிற்கு பொருளாதார வளர்ச்சி இருக்கும், நம்முடைய செயல்பாடுகள் இருக்கும், நமக்கு உயர்ந்த பதவிகள் இருக்கும், நமக்கான மரியாதை கௌரவம் இருக்கும் என்பதை எல்லாமே அந்த இடம் சொல்லிக் கொடுக்கிறது. பொதுவாக நம்ம வீடு கட்டுறோம். இப்போ வடக்கு பார்த்த வாசல் அப்படின்னா வடக்கு பகுதியில் வடகிழக்கில் வாசல் அமையணும். கிழக்கு பகுதியில் வீடு அமைக்கிறோம். கிழக்கு பகுதியில் ஈசானிய மூலையில் தான், அந்த வடகிழக்கு பகுதியில் தான் வாசல் அமையணும். தெற்கு பகுதியில் வாசல் அமைச்சிருக்கோம். தெற்கு பகுதியில் அக்கினி மூலையை ஒட்டி தான் அந்த வாசல் அமையணும். சார் மேற்கு வாசல் வச்சுருக்கோம் சார். மேற்கு வாசலில் மேற்கு பகுதி இருக்கு இல்லையா, அதில் வாயு மூலையை ஒட்டி, அதாவது வடமேற்கு மூலையை ஒட்டி தான் வாசல் அமையணும். இப்படி வாசல் அமைந்தாலே அந்த வீட்டினுடைய வளர்ச்சிக்கு, வெற்றிக்கு ரொம்ப சிறப்பான பலனை கொடுத்துரும் சார். உச்ச நிலையை, உச்ச வாசனுடைய பலனை கொடுத்துரும். இங்கே ஒரு ரெண்டு விஷயம் ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயமா இருக்கும். இந்த படிக்கட்டு என்பது தென்மேற்கு மூலையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா இடங்களையும் தென்மேற்கு மூலையில் நிறைய இடங்கள்ல இருக்குது. ஏன் அப்படின்னா அந்த பகுதி வெயிட்டாக இருக்கணும், பாரமாக இருக்கணும், உயரமாக இருக்கணும்.
தென் கிழக்குலையும் இருக்கலாம் அப்படின்னு சில இடங்களில் போட்டிருக்காங்க. நான் பார்த்த அனுபவத்தில் தென் மேற்கு பகுதியில் படிக்கட்டு இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாமே சிறப்பாகவே இருக்குது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா அந்த பகுதி வெயிட்டாக இருக்கணும், எல்லா பகுதியையும் விட உயரமாக இருக்கணும். அப்போ அந்த இடத்துல படிக்கட்டு வச்சாங்கன்னா அந்த படிக்கட்டு உயரமாக போய் அடைச்சிருப்பாங்க, உயர்ந்துடும், வெயிட்டும் கூடிடும். அப்போ இந்த பகுதியும் சிறப்பான பலனை கொடுக்குது. தப்பி தவறி கூட கிணறு அப்படின்னு ஒரு விஷயம், போர் போடுறோம், கிணறு போடுறோம், வடகிழக்கு பகுதியை தவிர மற்ற எந்த பகுதியில் அமைந்தாலும் அவர்களுக்கு பிரச்சனையை கொடுக்கிறது. அது தாழ்வாக இருக்கணும், பள்ளமாக இருக்கணும்னா அந்த வடகிழக்கு பகுதியில் அதிகமான பள்ளம் இருக்கிற போது பணம் சேவாகும், சூரிய வெளிச்சம் வரக்கூடிய பிரபஞ்சம் எல்லாமே இங்கே ஈர்த்து கொள்கிறது, அங்கே தங்குகிறது. அதுக்கு பேர் சந்திர மங்கள யோகம்னு சொல்லுவோம். குருவும் சந்திரனும் சந்திக்கக்கூடிய இடம் அது, குருவோட மூளை. அங்கே பணத்தை ஸ்டோர் பண்ணும், தங்கும் அப்படின்னு. நீ எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் ஓரளவுக்கு இந்த நிலைகளை சரியாக வைத்து கொண்டால் குபேர சம்பத்தோடு வாழ முடியும். தென்மேற்கு மூலையில் படிக்கட்டு அமைஞ்சு நம்ம உயரமாக மேலே ஏறி போகிற போது ஒவ்வொரு தடவையும் நம்ம வீட்டுக்கு மேலே போய் வர்றது ரொம்ப சிறப்பு. எங்கே இருக்கே? நான் வீட்டுக்கு மேலே இருக்கேன். எங்கே இருக்கேன்? மேலே ஏறி வாங்க. கீழே போங்க அப்படின்னு சொல்கிறத விட மேலே வாங்கங்கிறதுல ஒரு பெரிய பவர் இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, வீட்டினுடைய ஓனர் கீழே இருக்கார், வீட்டுக்கு மேலே வாடகைக்கு உள்ளவங்க இருக்காங்கன்னா அவங்க மேலே ஏறி போக அவங்க நல்லா இருக்காங்க, இவங்க கஷ்டப்படுறாங்களே சொல்லுவாங்க. அதற்காகத்தான் வீட்டில் உள்ளவங்க அடிக்கடி மாடிக்கு போயிட்டு போயிட்டு வரணும். மாடியில் ரூம் போட்டு அந்த ரூமில் ஒரு ரூம்லையாவது போய் கொஞ்சம் அமர்ந்து உட்காந்துருந்து வந்தால் இந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏறி போவது, மேலே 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 போக போக வளர்ச்சிகள் சிறப்பாக இருக்கும்னு பல விஷயங்கள் இருக்குதுல. ஜாதகமும் வீடும் நம்மை பல வகையில் வாழ்க்கையில் உயர்த்தக்கூடிய காலகட்டங்கள் நிறைய இருக்குது. ஒரு ஜாதகத்தை எடுத்தோம்னா வீடுன்னா நாலாம் இடத்தை சொல்கிறோம், சுக்கிரனை சொல்கிறோம், சந்திரனை சொல்கிறோம், சுகஸ்தானத்தை பற்றி சொல்லுகிறோம். இப்படி பல விஷயங்களை ஒருங்கிணைப்பது தான் அந்த வீடு. ஆக இன்னும் நிறைய விஷயங்களை பற்றி பார்க்கலாம், சந்திக்கலாம். இந்த வீடு இப்படி இருக்கணும், ஜாதகம் இப்படி இருக்கணும், இந்த அமைப்பில் இருந்தால் நம்ம மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் நிதர்சனமாக ரொம்ப ஹாப்பியாக வாழலாம். வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். கண்டிப்பாக இதில் ஜாதகம் பார்க்கணும் விரும்புகிறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. இதில் ஸ்க்ரீனில் வர்ற நம்பருக்கு உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி பார்த்து கொள்ளலாம். நன்றி, வாழ்த்துக்கள்.